அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். நம்ம எல்லாரானாலும் சேமிக்க முடியும். யாருமே வந்து பணம் இல்லை, என்னால் நெக்ஸ்ட் லெவல் போக முடியல, கடன் அதிகமாக இருக்குது அப்படின்லாம் வந்து கவலைப்பட்டுனே இருந்தால் நம்ம எதுவுமே சாதிக்க முடியாது. நமக்குன்னு ஒரு கோல் இருந்து நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆரம்பித்தா மட்டும்தான் அது முடியும். நான் வந்து என்னுடைய லைஃப்பில் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணது இந்த மாதிரி வந்து வீட்டில் நம்மளுக்கு இன்விடேஷன் கார்டு கொடுக்குறாங்க இல்லையா, இந்த மாதிரி கார்டில் தான் சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இந்த மாதிரி கார்டில் சேமித்து ஒரு பத்தாயிரம் நான் சேமித்து வச்சுருந்தேன், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா அது எப்படி அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ வந்து சேமிப்பு என்பதே வந்து கொஞ்சமாக என்கிட்ட செய்யவே இல்லை நாங்கள் அப்படின்றவங்களுக்காகவும், இதுவரை நாங்கள் செய்யலை சிஸ்டர், இதுக்கு மேலே வந்து என் குழந்தைங்களுக்கும் அப்படின்னு சொல்லி, இல்லை சின்ன குழந்தைங்கள்லேருந்து நீங்கள் நீங்கள் ஆரம்பித்து விடலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். நீங்கள் வாரமானால் டெய்லியும் இவ்வளோ காசு கொடுக்குறேன், இப்படி எடுத்து வைன்னு நீங்கள் ஒரு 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 குடும்பத்தோடு உக்காந்து பேசி செய்யலாம். ஆரம்பித்து பார்க்கலாங்களா? இப்போ என்னுடைய முதல் சேமிப்பு வந்து ஆரம்பித்தது இப்படி தாங்க. இதில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நான் சேமிச்சிருந்தேன். இப்போ வரைக்கும் வார சேமிப்பு பண்ணுறேன் அப்படின்னா இந்த காசெல்லாம் கட்டுறேன் அப்படின்னா இதில் நான் டிக் மார்க் பண்ணி தான் கட்டுறேன். வாங்க இதை எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து வீட்டில் வந்து பெண்கள் வந்து சம்பாதிக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும், செலவில் வந்து சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக அதுக்கப்புறமா வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து எட்நூறுரூபா நீங்கள் செலவு பண்ணாலையும் இரநூறுபா சேமிப்பு கண்டிப்பாக இருக்கணும். சம்பளம் வந்தால் ஒரு பத்தாயிரம் டூ வந்து உங்களுக்கு எவ்வளோ நாங்கள் இருக்கட்டுங்க, ஆனால் அந்த காசுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட்லேருந்து ஒரு இருபது பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளாக வந்து உங்களுக்கு ஒரு பத்தாயிரரூபா சம்பளம்னா கூட அதில் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு தனியாக நீங்கள் எடுத்து வைக்கணும். இதே வந்து இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் இந்த மாதிரி இருந்தால் கூட அதில் பத்து பர்சன்ட் தனியாக இல்லை இருபது பர்சன்ட் நீங்கள் சேவிங்காக எடுத்து வைக்கணும். இப்போ சேவிங் அக்கௌண்ட்டுன்னு தனியாக வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த காசை எடுத்து அதில் போட்டு விட்டுருங்க. ஏன்னா ஒரே அக்கௌண்ட்டில் இருந்தால் இருந்த காசெல்லாம் செலவு தான் ஆகும். சில்லறை சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது மூணாவது பாயிண்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். அப்படி செஞ்சிங்க அப்படின்னா அது பெரிய சேமிப்பாக மாறும் அப்படின்னு நான் அப்படியே அடித்து சொல்லுவேன். ஏன்னா இந்த ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரெண்டு ரூபா நான் சேர்த்து வாரெல்லாம் ஒரு பெரிய அமௌண்ட் என்கிட்ட சேமித்து வச்சு அதை வந்து ஒரு நாலு வாரம் சேமித்து அதை வந்து ஒரு சீட்டாக நான் மாற்றிருக்கேன். இதை வந்து மாதம் கட்டுவது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா கோல்டு ஆயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோனா கட்டலாம். money chit ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோனா கட்டலாம். ஆர்டி மாதம் ஒரு ஐநூறுரூபா டு பேங்க்கில், அதுதான் வந்து நம்மளுக்கு ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்ம சொல்லலாம். அந்த ஐநூறுரூபா நீங்கள் மாதம் மாதம் கட்டினே வந்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்துக்க முடியும். இந்த காசெல்லாம் வந்து நீங்கள் பிரித்து நீங்கள் சேமிக்கிறீங்க. இந்த விஷயம் வந்து நான் ஒரு சில்லறை சேமிப்பாக உங்களுக்கு ஆரம்பித்து காமிக்கிறேன். அது எப்படி பெரிய சேமிப்பாக மாறுது அப்படின்னு பாருங்கள்.
நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, தீபாவளிக்காக நான் சேமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவும் இந்த கார்டு, இன்விடேஷன் கார்டு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாத சீட்டு கட்டுவது எப்படி அப்படின்னு நீங்கள் இதுக்காகவும் நீங்கள் சேமிக்கலாம். இப்போ எப்படி அப்படின்னா, டெய்லி வந்து ஒரு பத்து ரூபா, ஃபஸ்ட்டு சண்டே வந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். மண்டே வந்து ஒரு இருபது ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. டியூஸ்டே வந்து ஒரு முப்பது ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க. நீங்கள் அப்புறம் வெனஸ்டே வந்து ஒரு நாற்பது ரூபாய், அதே மாதிரி ஜாஸ்தி பண்ணி பண்ணி வந்து ஏழு நாளைக்கும் நீங்கள் எழுபது ரூபாய் எடுத்து வைக்க போகிறீங்க. அப்போ நம்ம வாரத்துக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் இது டோட்டல் money ஆகும். இதே வந்து ஒரு மாதத்துக்கு நாலு வாரங்கள் இல்லைங்களா, அந்த நாலு வாரம் சேர்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் ஆகுது. இந்த பணத்தை வந்து நீங்கள் ஒரு கோல்டு சீட் ஆகவோ இல்லை நீங்கள் வந்து ஆர்டியாக பேங்க்லேயோ நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்தில் உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் வந்து சில்லறை காசு சேமிப்பு மாதிரி. ஏன்னா எவ்வளவு இருக்கோ அதை வந்து நீங்கள் எழுதி டிக் செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கே வந்து இப்போ சண்டே வந்து ஒரு ஐம்பது ரூபா கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பத்து ரூபாய் இங்கேயும் சண்டேலையும் இங்கே பத்து இருபது முப்பது நாற்பது, வெனஸ்டேயில் வந்து இன்னும் ஒரு முப் முப்பது ரூபா அந்த மாதிரி, இல்லை டியூஸ்டே முப்பது ரூபா அந்த மாதிரி போட்டு டிக், இந்த நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய் இப்படி டிக் பண்ணி அங்கங்கே பிரித்து கூட நீங்கள் சேமிச்சுக்கலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு ஒரு நாள் நூறுரூபா கிடச்சிது அப்படின்னாலையும் இந்த நீங்கள் ஐம்பது ரூபா வந்து பிரித்து சேமிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இதில் டிக் பண்ணி எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த கார்டோட கார்டோட கவர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? இந்த க கல்யாண கார்டில் வந்து உங்களுக்கு இந்த கவர் மாதிரி இருக்கும். இந்த கா இந்த இதில் வந்து நம்ம அந்த காசை வந்து நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து சேவிங்கில் நான் சேர்த்து வச்சுது. வீக்லி வந்து வார சம்பளம் இருக்குது அப்படின்னா கூட வாரம் முந்நூறுரூபா, நாலு வாரங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா. இல்லை டெய்லி ஐம்பது ரூபா நான் போட்டு வைக்கிறேன், அது சண்டே ஐம்பது போடுறேன், மண்டே ஐம்பது போடுறேன்னா கூட போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் டிக் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி நூறுரூபா போடுறேன் அப்படின்னா கூட எழுதி டிக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தீபாவளிக்காக சேமிக்கணும்னு சொல்லி இந்த பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்கள் கையில் வந்து தீபாவளிக்காகவும் கையில் ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக இருக்கும். நான் வந்து வார வாரம் வந்து நான் ஒரு சீட்டு கட்டுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் வாரம் வந்து நான் உனக்கு சீட்டு கட்டுறேன், இப்போ வரைக்கும் ஒரு வார சேமிப்பு கட்டுறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அது deepavali fund அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தீபாவளிக்கு ஒரு பெரிய அமௌண்ட் எனக்கு வரும். அதையும் வந்து அந்த கார்டோட எனக்கு கொடுக்க சொல்ல நம்ம எண்டு பண்ணி அந்த கார்டு கொடுப்பாங்க. அதையும் நான் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இப்படி தாங்க ஒவ்வொரு ரூபாயை நான் சேமிச்சிருந்தேன். அதை தான் வந்து நான் செய்கிறது தான் நான் உங்களுக்கும் சொல்லியிருந்தேன். அப்போ உங்களுக்கு கையில் பெரிய அமௌண்ட் கிடைக்க இது பெரிய வாய்ப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே நம்ம நல்லா இருக்கலாம்.